வணக்கம் நேயர்கள் அனைவருக்கும் குடியரசு தின வாழ்த்துக்கள் கூறுவது நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இன்று கொண்டாடப்படுகிறது நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினம். டெல்லியில் தேசிய கொடியை பறக்க விடுகிறார் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு. குடியரசு தினத்தை ஒட்டி சென்னையில் கொடியேற்றுகிறார் ஆளுநர் ஆர் என் ரவி. முதலமைச்சர் மு க ஸ்டாலின் மற்றும் அமைச்சர்கள் பங்கேற்கின்றனர். நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கைக்கு அயோத்தி ராமர் கோயில் ஒரு சான்று. குடியரசு தின உரையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பேச்சு. குடியரசு தினத்தை ஒட்டி நாடு முழுவதும் மின்னொளியில் ஜொலிக்கும் அரசு கட்டடங்கள். தேசிய கொடியின் மூவர்ணத்தில் கண்கவர் அலங்காரம். மறைந்த தேமுதிக நிறுவனர் விஜயகாந்திற்கு பத்மபூஷன் விருது அறிவிப்பு. தமிழ்நாட்டின் முன்னாள் ஆளுநர் ஃபாத்திமா பீவிக்கும் பத்மபூஷன் விருது வழங்கி கௌரவம். குடியரசு முன்னாள் துணைத் தலைவர் வெங்கையா நாயுடுவுக்கு பத்ம விபூஷன் விருது. நடிகர் சிரஞ்சீவி, நடிகை வைஜெயந்தி மாலா, நாட்டிய கலைஞர் கவிதா சுப்பிரமணியம் ஆகியோருக்கும் பத்ம விபூஷன் விருது. ஸ்குவாஷ் வீராங்கனை ஜோஷ்னா சின்னப்பா உள்ளிட்ட தமிழ்நாட்டைச் சேர்ந்த ஐந்து பேருக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிப்பு. விருது பெற்ற நாட்டுப்புற கலைஞர் பத்திரப்பனை நேரில் சந்தித்து வாழ்த்திய மத்திய இணையமைச்சர் எல் முருகன். ராமர் கோயிலை காட்டி வாக்குகளை பெற முயற்சிக்கிறது பாஜக. மொழிப்போர் தியாகிகள் வீர வணக்க நாள் கூட்டத்தில் முதலமைச்சர் பேச்சு.
இந்திய ஒன்றியத்தை ஆளும் பாஜக அரசானது இந்திய மொழியை திணிக்கிறதுக்கு காரணம் இந்தி பேசும் மக்களை ஏமாத்துறதுக்கு தான். அந்த மக்களை இப்போ ராமர் கோயிலை காண்பிச்சு திசை திருப்ப பார்க்கறாங்க.
அதிமுக தேர்தல் அறிக்கை தயாரிப்பு குழு சென்னையில் ஆலோசனை. கூட்டணி பற்றிய கேள்விக்கு அரசியலில் எதுவும் நடக்கலாம் என ஜெயக்குமார் பதில்.
நோ ஃப்ரெண்ட்ஸ், அரசியல் எது வேணாலும் நடக்கலாம், பொறுத்து வந்து பாருங்க. ஓகே.
விஜய் மக்கள் இயக்கத்தை அரசியல் கட்சியாக மாற்ற பொதுக்குழுவில் ஒப்புதல். கட்சியின் தலைவராக விஜய் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாக தகவல். தேசிய அளவில் நாடாளுமன்ற தேர்தல் பரப்புரையை தொடங்கியது பாஜக. மோடியை தேர்ந்தெடுங்கள் என்ற பெயரில் பாடல் வெளியீடு.
चुनता रहा वो राह सही, जो जनहित में हो चुना वही। सपने नहीं हकीकत बुनते, तभी तो सब मोदी को चुनते, तभी तो सब मोदी को चुनते। भारत को ही माने अपनी माता।
அடுத்த மாதம் பதிமூன்றாம் தேதி தமிழ்நாடு வருகிறார் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுனா கார்கே. நாடாளுமன்ற தேர்தல் குறித்து கட்சி நிர்வாகிகள் திமுக மூத்த தலைவர்களுடன் ஆலோசிக்க வாய்ப்பு. பணிப்பெண்ணை துன்புறுத்தியதாக எழுந்த புகாரில் பல்லாவரம் திமுக எம்எல்ஏவின் மகன் மருமகள் கைது. ஆந்திராவில் தலைமறைவாக இருந்த நிலையில் கைது செய்தது தனிப்படை. அமலாக்கத்துறை அதிகாரி அங்கித் திவாரி மீதான வழக்கை லஞ்ச ஒழிப்புத்துறை, அமலாக்கத்துறை என இருதரப்பும் விசாரிக்க தடை. வழக்கு தொடர்பான ஆவணங்கள் அனைத்தையும் தாக்கல் செய்ய உச்சநீதிமன்றம் உத்தரவு. கேரள சட்டப்பேரவையில் எதிரொலித்த ஆளுநர் அரசு இடையேயான மோதல். ஒரு நிமிடம் பதினேழு நொடிகளில் உரையை முடித்து புறப்பட்ட ஆளுநர் ஆரிஃப் முகமது கான்.
That are thrown our way. Jai Hind.
பிரதமர் மோடியுடன் ஜெய்ப்பூர் நகரை சுற்றி பார்த்து பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன். பிரம்மாண்ட ஊர்வலத்தில் உற்சாக வரவேற்பு. முதல் இன்னிங்ஸில் இருநூற்று நாற்பத்தி ஆறு ரன்களுக்கு ஆட்டமிழந்தது இங்கிலாந்து. ஒரு விக்கெட் இழப்புக்கு நூற்று பத்தொன்பது ரன்கள் சேர்த்து வலுவான நிலையில் இந்திய அணி.
நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை ஒட்டி டெல்லியில் உள்ள கடமை பாதையில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இன்று தேசிய கொடியை பறக்க விடுகிறார். நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி டெல்லியில் கடமை பாதையில் காலை ஏழு முப்பது மணிக்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தேசிய கொடியை பறக்க விடுகிறார். இதைத் தொடர்ந்து விஜய் சவுக் முதல் கடமை பாதை வரை முப்படை வீரர்களின் கோலாகல அணிவகுப்பு நடைபெற இருக்கிறது. வளர்ச்சியடைந்த இந்தியா, ஜனநாயகத்தின் தாய் இந்தியா ஆகிய தலைப்புகளில் மாநிலங்களின் அலங்கார ஊர்திகள் அணிவகுத்து வரவுள்ளன. விழாவின் சிறப்பு விருந்தினராக பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரன் கலந்து கொள்கிறார். குடியரசு தின விழாவை ஒட்டி டெல்லி முழுவதும் உச்சக்கட்ட பாதுகாப்பு வளையத்தில் கொண்டு வரப்பட்டுள்ளது. டெல்லிக்குள் நுழையும் வாகனங்கள் அனைத்தும் கடும் சோதனைக்கு பிறகே அனுமதிக்கப்படுகின்றன. இதனிடையே குடியரசு தினத்தை ஒட்டி சென்னையில் இன்று காலை எட்டு மணிக்கு ஆளுநர் ஆர் என் ரவி தேசிய கொடியை பறக்க விடுகிறார். காமராஜர் சாலையில் உள்ள உழைப்பாளர் சிலை அருகே நடைபெறும் இந்த விழாவில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர். நிகழ்ச்சியில் தமிழ்நாடு அரசின் இருபத்தைந்து துறைகளின் அலங்கார ஊர்திகளின் அணிவகுப்பு இடம்பெறவுள்ளது. விழா நடைபெறவுள்ள மெரினா கடற்கரை சாலை மற்றும் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் ஐந்தடுக்கு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கிறது. நீதித்துறை மீதான மக்களின் நம்பிக்கைக்கு அயோத்தி ராமர் கோயில் சான்றாக இருக்கிறது என குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு தெரிவித்துள்ளார். நாட்டின் எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை ஒட்டி குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு நாட்டு மக்களுக்கு நேற்று இரவு உரையாற்றினார். அப்போது நாட்டில் எண்பது கோடி மக்களுக்கு அடுத்த ஐந்து ஆண்டுகளுக்கு இலவச உணவு தானியத்தை வழங்க மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக கூறினார். வரலாற்றிலேயே மிகப்பெரிய பொதுநலத் திட்டமாக இது இருக்கும் என்றும் அவர் பெருமிதம் தெரிவித்தார். அயோத்தி ராமர் கோயிலின் கட்டுமானம் என்பது நீதித்துறை நடவடிக்கைகளுக்கு பிறகு தொடங்கியதாக சுட்டிக்காட்டிய குடியரசுத் தலைவர், தற்போது பிரம்மாண்டமாக நிற்கும் அயோத்தி ராமர் கோயில் மக்களின் நம்பிக்கைக்கும் நீதித்துறை மீது மக்கள் வைத்துள்ள நம்பிக்கைக்கும் சான்றாக இருப்பதாக குறிப்பிட்டார். இந்தியாவின் விண்வெளி பயணம் புதிய மைல்கல்லை எட்டியுள்ளதாக மகிழ்ச்சி தெரிவித்த குடியரசுத் தலைவர், நமது விளையாட்டு வீரர்கள் வரவிருக்கும் பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் மிகச்சிறந்த செயல்பாட்டை வெளிப்படுத்துவார்கள் என்றும் நம்பிக்கை தெரிவித்தார். எழுபத்தைந்தாவது குடியரசு தினத்தை ஒட்டி நாடு முழுவதும் அரசு கட்டடங்கள் உள்ளிட்ட முக்கிய இடங்கள் மூவர்ண மின் விளக்கு அலங்காரத்தில் ஜொலித்தன. குடியரசு தின விழாவை கொண்டாடும் வகையில் சென்னை விமான நிலையம் முழுவதும் மூவர்ண மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு ரம்மியமாக காட்சியளித்தது.
ஹைதராபாத்தில் உள்ள தெலுங்கானா அரசின் தலைமைச் செயலகம், ஆந்திர மாநிலம் அமராவதியில் உள்ள முதலமைச்சரின் இல்லம் முழுவதும் வண்ண விளக்குகளால் மிளிர்ந்தன. ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூர், மத்திய பிரதேச மாநிலம் போபால், மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தா போன்ற நகரங்களில் முக்கிய அரசு அலுவலக கட்டடங்கள் மூவர்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. மகாராஷ்டிர மாநிலம் மும்பையில் செபி அலுவலகம், ரயில் நிலையம், விமான நிலையம் உள்ளிட்ட அரசு அலுவலகங்கள் மின் ஒளியில் ஜொலித்த நிலையில் பந்த்ரா ஒர்லி கடற்பாலத்தில் லேசார் ஒளிக்காட்சி மூலம் மகாத்மா காந்தி, வல்லபாய் பட்டேல், அம்பேத்கர், பிரதமர் மோடி உள்ளிட்ட தலைவர்களின் படங்கள் காட்சிப்படுத்தப்பட்டன. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பத்ம விருதுகளை மத்திய அரசு அறிவித்துள்ளது. முன்னாள் குடியரசு துணைத் தலைவர்